திருச்சிற்றம்பலம். காதில் வெண்குழையோன் கழல் தொழ நெடியோன் காலம் பார்த்திருந்ததும் அறியான் சோதி வெண்கயிலை தாழ்வரை முழையில் துதிக்கையோன் ஊர்தியைக் கண்டு மீதெழு பண்டை செஞ்சுடர் இன்று வெண்சுடர் ஆனதென்றதன் கீழ் ஆதியே நமதாயிடக் கல்லுற்றான் என்று அதனை வந்து அணைதரும் கலுழன். அரம்பையர் ஆடல் முழவுடன் மருங்கில் அருவிகள் எதிரெதிர் முழங்க வரம்பெறு காதல் மனத்துடன் தெய்வ மதுமலர் இருகையும் ஏந்தி நிரந்தரம் இடைந்த விமான சோபான நீடுயர் வழியினால் ஏறி புரந்தரன் முதலாம் கடவுளர் போற்ற பொலிவது அத் திருமலைப் புறம்பு. வேத நான்முகன் மால் புரந்தரன் முதலாம் விண்ணவர் எண்ணிலார் மற்றும் காதலால் மிடைந்த பெருந்தடையாம் கதிர்மணிக் கோபுரத்துள்ளான். பூத வேதாள பெருங்கணநாதர் போற்றிடப் பொதுவில் நின்றாடும் நாதனார் ஆதி தேவனார் கோயில் நாயகன் நந்தியெம் பெருமான். நெற்றியின் கண்ணர் நால்பெருந் தோளர் நீரணி மேனியர் அநேகர் பெற்றமேல் கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்ஞகன் தன்னருள் பெறுவார். மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலர்க்கையில் கரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான் காப்பதக் கயிலை மால்வரைதான். கையில் மான்மழுவர் கங்கை சூழ் சடையில் கதிரிளம் பிறை நறுங்கண்ணி ஐயர் வீற்றிருக்கும் தன்மையினாலும் அளப்பெரும் பெருமையினாலும் மெய்யொளி தழைக்கும் தூய்மையினாலும் வென்றி வெண்குடை அனபாயன் செய்ய கோல் அபயன் திருமனத்து ஓங்கும் திருக்கயிலாய நீள் சிலம்பு. திருச்சிற்றம்பலம்.